பெரிய மனசு பண்ணி நீங்க என் வீட்டுல தங்கணும். என் பொண்ணு மேல இருக்கிற அக்கறையில நாங்க அப்படி நடந்துகிட்டோம். தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க.
மிஸ்ஸஸ் ராஜேஸ்வரி, அப்ப கூட உங்க வாயில இருந்து மாப்பிள்ளைன்னு ஒரு வார்த்தை வராதுல்ல?
ஐயோ, அப்படியெல்லாம் இல்லம்மா. மன்னிச்சிருங்க மாப்பிள்ள, தயவு செஞ்சு உள்ள வாங்க.
டியர், இப்ப நான் என்ன செய்ய? நீ என்ன சொல்றியோ நான் அப்படியே செய்யறேன். முடிவை நீ தான் எடுக்கணும்.
இந்த மன்னிப்பெல்லாம் மனசுல இருந்து வந்ததா நான் நினைக்கலங்க. பட் ஒரு லேடி, வயசான லேடி, கண் கலங்கி நிக்கிறாங்க. அந்த கண்ணீருக்காகவாவது நம்ம இங்க தங்கலான்னு நினைக்கிறேன். உள்ள போலாமா?
நம்ம வீடு மாதிரி வசதியெல்லாம் பெருசா இருக்காது போல. வீடு வேற சிறுசா இருக்கு.
மாப்பிள்ள, எல்லா ரூம்லயுமே ஏசி போட்டிருக்கோம் மாப்பிள்ள.
லிஃப்ட் இருக்கா? ரெஸ்ட் ரூம் எல்லாம் தெர்மல் கண்ட்ரோல்ல இருக்கா?
சாரி சார், அப்படின்னா
பாத்ரூம்ல ஏசி இருக்கான்னு கேக்குறாரு.
பாத்ரூம்ல ஏசியா? சாரி இல்ல.
ஓகே டியர், ஏசி ஃபுல்லா இல்லை, உனக்காக நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். Let's stay here.
Thank you.
இங்க சர்வன்ஸ் இருக்காங்கல்ல, லக்கேஜ் எடுத்து வைக்க சொல்லு. Let's go.
நான் பாத்துக்கிறேன்.
என்னம்மா?
மாமா, இப்படியே உட்கார்ந்துகிட்டு இருந்தா எப்படி?
எஸ்
கொண்டு வந்த வெளிநாட்டு ஐட்டத்தெல்லாம் இறக்குங்க.
அண்ணா, உங்க பையனா? வாய் கொஞ்சம் அதிகம் போல.
வெரி வெரி சாரி அத்தை, மேனுஃபேக்சர் டிஃபெக்ட். வாயை திறக்கிற சுவிட்ச் மட்டும்தான் என்கிட்ட இருக்கு, மூடுற சுவிட்சை தொலைச்சிட்டேன். Very very sorry.
He so funny.
S.
அத்தை, நான் மயூரி, ஞாபகம் இருக்கா?
மயூரின்னு ஞாபகம் இருக்கு. செந்தில் தானே நீ? உன்னையும் எனக்கு ஞாபகம் இருக்கு. பட் இப்பதான் எனக்கு அடையாளமே தெரியல.
அத்தை, நீங்க பாக்குறப்ப இவங்கெல்லாம் அடிச்சு வளர்க்குற மாதிரி இருந்தாங்க. இப்ப அவங்களே அடிச்சு பேசுற அளவுக்கு வளர்ந்துட்டாங்க. அதுலயும் மயூரி அக்கா கிட்ட பேசுனீங்கன்னு வைங்க, இந்த உலகம் என்னன்றதை புரிய வச்சிருவாங்க.
டேய் கார்த்தி, வீணா என்கிட்ட அடி வாங்காத சொல்லிட்டேன்.
எப்படி நான் சொல்லல? அதான் இது.